ஏதோ இனிமே கள்ளச்சாராயம் காய்த்தா அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நாங்கள் அபராதம் கொடுப்போம், கள்ளச்சாராயம் என்று கள்ளச்சாராயம் அருந்தியவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய். ஆனால் பட்டாசு சிறு அந்த தொழிற்சாலையில் பணியாற்றி உயிரிழந்த தொழிலாளர்களுக்கு எவ்வளவு லட்சம் கொடுக்கிறார்கள்? ஆக இவர்கள் துக்கத்தொகையை ஊக்கத்தொகையாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று தமிழக அரசு முழுமையாக இந்த மதுவிலக்கு மது கொள்கையை எப்படி கையாளப் போகிறது, எப்படி எத்தனை கடைகளை இவர்கள் மூடப் போகிறார்கள், இவர்கள் ஆட்சிக்கு வந்தது பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக மூடிவிடுவோம் என்று சொன்னார்கள், என்ன செய்ய போகிறார்கள்? ஆக மூடுவார்களா என்று நாமெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிற நேரத்துல அவங்க மிக தீவிரமாக சிந்திக்கிறாங்க. என்ன டெட்ரா பேக் போடலாமா, பாக்கெட்ல போடலாமா, கிக்கு என்ன ஏத்தலாமா? அதாவது அங்கே செத்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இங்கே சட்டமன்றத்துல அப்படி கிக்க பத்தியும் பாக்கெட்டை பத்தியும் சிரிப்பா சிரிக்கிறாங்க. ஆக இது எப்படி அவர்களால் முடியும்? ஏனென்றால் அவர்களை சார்ந்தவர்கள் தான் அங்க பெரிய பெரிய வியாபாரம் செய்திருக்கிறார்கள். இவையெல்லாம் கடுமையாக கண்டனத்திற்குரியது. அதனால் ஏதோ நாற்பது பேர் அங்க போயிட்டோம், ஜனநாயகத்தை நாங்கள் காக்க போகிறோம் என்றால் ஜனநாயகத்தை நீங்கள் காக்க காப்பவர்கள் அற அவசர நிலை பிரகடனத்தின் போது கூட இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்று அவர்களையும் தூக்கி கொண்டுதான் அவர்கள் கூட்டணி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையில் தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அங்கே யாருமே போல. இதே ராகுல் காந்தியோட கட்சி தான் மத்தியில் ஆட்சி இருந்தது, இதே ஸ்டாலினோட கட்சி தான் மாநிலத்தில் ஆட்சி இருந்தது. அந்த மக்களுக்கு என்ன கிடைத்தது? அங்கே மரியாதைக்குரிய சம்பந்தன் அவர்கள் நேற்று உயிரிழந்திருக்கிறார்கள். அவருக்கு எனது அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நாங்கள் எல்லாம் சென்று வேறு நிகழ்ச்சிக்காக அவர் சந்தித்த போது இங்கே உள்ள தமிழக அரசு, மத்திய அரசு, அன்றைய காங்கிரஸ் அரசும் எந்த உதவியும் செய்யவில்லை என்று பல முறை அவர்கள் குறைகளை சொல்லி இருக்கிறார். அதனால் ம மத்திய ஆட்சியை பற்றி குறை சொல்வதற்கு ராகுல் காந்திக்கோ இங்கே இன்று சென்ற எம்பிக்களுக்கோ எந்த தகுதியும் இல்லை. ஏனென்றால் இன்று மக்கள் வறுமை கோட்டிற்கு மேலே இருபத்தைந்து கோடி மக்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு பாரத பிரதமரின் திட்டங்கள் தான் காரணம். குறிப்பா கொரோனா போன்ற நேரங்களில் பாரத பிரதமரின் திட்டங்கள் தான் காரணம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.